ஆ அண்ணா, ஐயோ அம்மா, அண்ணா வலிக்குதுண்ணா.
சுதா, என்னமாச்சு?
ஐயோ அம்மா, அண்ணா வலிக்குதுண்ணா.
சொல்லுமா, என்னாச்சு?
ஐயோ அண்ணா, அண்ணா வலிக்குதுண்ணா.
ஐயோ, கண்ணு தெரியலையா?
ஐயோ வலிக்குதுண்ணா.
கண்ணை தரமா?
அண்ணா கண்ணை திறக்க முடியலண்ணா.
ஐயோ, கண்ணை தரமா? கண்ணை தரமா?
ஏமா,
ப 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 ப.
உனக்கு கண்ணு தெரியுதாம்மா?
ம்.
கண்ணு தெரியுதா? ஏமா ஏமா, அம்மா தாயே, நீ சொன்ன மாதிரியே என் பொண்ணுக்கு கண்ணு தெரிய வச்சிட்டியேம்மா. அம்மா தாயே, நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணும்.
இது என்ன அதிசயம்? இப்போ உன் பொண்ணு வாயும் பேசுவா பாரு.
ஐயோ, பேச்சு வரலையா? என்னமாச்சு சுதா? அப்பா, அப்பா, இங்க வாங்கப்பா.
அம்மா, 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 அம்மா,
ஐயோ, என் கண்ணு, என் பொண்ணு பேசிட்டா, என் பொண்ணு பேசிட்டா, என் பொண்ணு பேசிட்டா, என் பொண்ணு பேசிட்டா. சொல்லுமா, சொல்லு, அம்மான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லுமா.
அம்மா, அம்மா.
ஐயோ, என் பொண்ணு பேசிட்டா.
நன்றி என் கபாலிகா தெய்வமே, என் வேண்டுதலை நிறைவேற்றி வைத்ததற்கு நன்றி. கமலா, இப்போ உன் பொண்ணுக்கு கண்ணும் பேச்சும் வந்துட்டாலும் இன்னும் விரதங்கள் முடியல. வர அமாவாசை வரைக்கும் அவ தொடர்ந்து திரியை கடைபிடிக்கணும், விரதத்தை தொடரணும். அப்பத்தான் பேச்சும் பார்வையும் நீடிக்கும். அது வரைக்கும் இந்த துணிமணிகளை மாத்தவே கூடாது.
சரிம்மா, அப்படியே செய்றேன்.
வர அமாவாசை அன்னைக்கு நீ ஹேமாவை கூட்டிட்டு வா. நான் விரதத்தை முடிச்சு வைக்கிறேன். இப்ப நீ போலாம்.
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே கூட்டிட்டு வரேன். வரேம்மா.
ம்.
வா ஹேமா.
கபாலிகா தெய்வமே, என் பொண்ணோட ராசி நட்சத்திரத்துல பிறந்த இந்த ஹேமாவை நான் ஊனமில்லாதவளா ஆக்கிட்டேன். வர அமாவாசை அன்னைக்கு ஹேமாவை பலி கொடுத்து என் பொண்ணை நான் மீட்பேன்.
ஐயோ, பலி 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 பலி!
கௌரி, கௌரி, என்னாச்சு?
கௌரி, என்னாச்சு?
என்னாச்சு கௌரி?
ஏன் கௌரி, நீ தான் பயந்தது இல்லாம ஏன் எங்களையும் பயமுறுத்துற?
டேய் சும்மாறா. ஏன் கௌரி, என்னாச்சு? ஏன் இப்படி அலற?
ஒரு பயங்கரமான கனவு.
ஆ, இப்படிதான் அன்னைக்கு என் கனவுல பேராச பூதம் வந்து சாவிய கேட்டதுனால நான் இப்படிதான் அலறி எழுந்தேன்.
அடச்சி வாய் மூடு. கௌரி, நீ சொல்லு, என்ன பயங்கரமான கனவு?
ஒரு பொம்பளை மந்திரவாதி ஒரு குருட்டு பொண்ணை உட்கார வச்சு பூஜை பண்றா. பக்கத்துல அவங்க அம்மா. பூஜை பண்ணின அந்த மந்திரவாதி பூஜையில வச்சிருந்த ஒரு பொம்மையை எடுத்து ஆணியால அதோட கண்ணை குத்துறா.
ஐயோ! ஏண்டி, அவ பொம்மையோட கண்ணு தாண்டி குத்துனா, அதுக்கே நீ இப்படி அலற?
அது ஃபீலிங்ஸ்ரா, உனக்கு அதெல்லாம் புரியாது. நீ சொல்லு கௌரி.
இங்க அவ பொம்மையோட கண்ணை குத்தினதும் வேறொரு வீட்டுல தூங்கிட்டு இருந்த இன்னொரு பொண்ணு, ஐயோ அம்மா, யாரோ என் கண்ணை குத்துறாங்கன்னு அலறி எழுந்து கண்ணை புடிச்சுக்கிட்டே அழறா.
Interesting, very very interesting. Carry on, carry on.
மண்ணாங்கட்டி.
ஏய், அவ சொல்றத கொஞ்சம் கேட்க விடுறீங்களா? நீ சொல்லு கௌரி.
அந்த பொண்ணு அலறி அழற அதே நேரம் பூஜையில இருந்த குருட்டு பொண்ணுக்கு கண்ணு வந்துருச்சு. இதுதான் நடந்துச்சு.
என்னங்கடா இது? ஒரு ஆபரேஷன் இல்ல, கத்தி இல்ல, ரத்தம் இல்ல, ஐம்பது காசு விபூதிய போட்டு ஒரு மந்திரவாதி ஒருத்தியோட கண்ணெடுத்து இன்னொருத்திக்கு வைக்கிறாளாம், பலி கொடுக்க போறாளாம். பேஷ் பேஷ் கதை சூப்பரப்பு.
டேய், இவங்க எல்லாருமே ஏற்கனவே ஒரு நாள் என் கனவுல வந்திருக்காங்க பாலு.
நேர்ல வராம இருந்தா சரி. எப்பா நான் படுக்க போறேன்.
அப்பா, என்ன நடக்குதுன்னு பாப்போம். போய் படுங்க.
வாடா.
எனக்கு ஏன் இப்படி ஒரு கனவு வந்துச்சு? இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அந்த பொண்ணு யாரு? அந்த மந்திரவாதி யாரு? இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? ஒரே குழப்பமா இருக்கே.
அப்பா அப்பா
ராமு, என்னடா பாப்பாக்கு என்னாச்சு? சுதா, கண்ணு தரமா, கண்ணு தர பேசுமா. ராமு, பாப்பாக்கு என்னடாச்சு?
அப்பா, வாயும் பேச மாட்டேங்கிறாப்பா, கண்ணும் தெரியலங்கிறாப்பா, என்ன நடந்துச்சுனே தெரியலப்பா.
ஐயோ
அப்பா வாங்கப்பா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஐயோ, இந்த நேரத்துல சம்பள பணத்தெல்லாம் வாங்கி பீரோல பூட்டி வச்சுக்கிட்டடா. உன் சித்தி எங்கடா?
அப்பா தெரியலப்பா, ஹேமாவை கூப்பிட்டு வெளியே போயிட்டாங்கப்பா. அப்பா வாங்கப்பா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
சரி வாடா போலாம். அம்மா ஆ வாமா, அழாதம்மா, வாடா வாடா ராமு வாடா. ஐயோ, இந்த நேரத்துல என் குழந்தைக்கு இப்படி ஆகி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அழாதம்மா சுதா, அழாதம்மா. ராமு பார்த்து வாடா, அழாதம்மா, அழாத. கமலா, நீ எங்க கமலா போயிருந்த? சுதாவுக்கு திடீர்னு கண்ணு தெரியல, பேச்சும் வராம போயிடுச்சு. என்ன கமலா, எதுவுமே பேசாம சைலண்டா இருக்கியே?
சுதாவுக்கு கண்ணும் வாயும் போயிடுச்சேன்னு வருத்தப்படுறதா, இல்ல நம்ம பொண்ணுக்கு கண்ணும் வாயும் வந்துருச்சேன்னு சந்தோஷப்படுறதா?
என்ன கமலா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
ஆமாப்பா. அண்ணா, எனக்கு இப்ப கண்ணு தெரியுது, வாயும் பேச முடியுது. சாகிறதுக்குள்ள உங்களை எல்லாம் ஒரு தடவை பார்க்க மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது பேச மாட்டோமான்னு என் மனசுக்குள்ள தினம் தினம் நான் அழுதுட்டு இருந்தேன். என்னோட ஊன நிவர்த்தியான இந்த நேரத்துல சுதாவுக்கு இப்படியே ஆகணும்.
என்னன்னா எதுவும் பேச மாட்டேங்கிற? என் கூட பேசுனா.
என் தங்கச்சி சுதாவுக்கு இப்ப கண்ணு தெரியல, அவனால பேச முடியல. ஆனா ஹேமாவோட கண்ணு அவளோட கண்ணு மாதிரியே இருக்கு. இவளோட குரல் சுதாவோட குரல் மாதிரியே இருக்கு. என்ன பண்ண என் தங்கச்சி? என்ன பண்ண என்கிட்ட சொல்லு.
டேய் விடுறா,
என் தங்கச்சி என்ன பண்ண சொல்லு.
டேய் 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 ராமு, என்னடா சித்திட்டு தகராறு பண்ற?
விடுறா.
என்ன கமலா அதெல்லாம்? ராமு சொல்றது உண்மையா?
அவன் தான் சொன்னானா உங்களுக்கு புத்தி எங்க போச்சு? அந்த கடவுள் அவ பார்த்தது போதுன்னு கண்ணை புடுங்கிட்டான், பேசுனது போதுன்னு வாயை புடுங்கிட்டான். அவ விதி அப்படி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இத்தனை வருஷமா என் பொண்ணு வாய் பேச முடியாம கண்ணு தெரியாம கஷ்டப்படலையா? அதே மாதிரி இவளும் இனிமே கஷ்டப்பட்டுதான் ஆகணும். இப்ப சொல்ற கேட்டுக்கங்க, என்னையே அடிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்ட இவன் இனிமே என் வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல இந்த அனாதைங்க முக்கியமான்னு இங்கேயே முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க. நீ வாமா.
அடி சண்டாளி, இந்த குழந்தைங்களை இப்படி போட்டு கொடுமைப்படுத்துறாளே. அந்த ஆண்டவன் அவ பேச்சையும் கண்ணையும் இப்படி இருக்க கூடாதா? டேய் ராமு, நீ கவலைப்படாம மாமா வீட்டுல போய் இருப்பா. நான் காலைல வந்து உன்னை பாக்குறேன்டா. ஆனா இங்க நடந்து எதுவுமே வேற யார்ட்டையும் சொல்லிடாதடா.
அப்பா சுதா.
நீ கவலைப்படாதடா. இங்க நடக்கிறதெல்லாம் அந்த அம்மன் பார்த்துக்கிட்டு தான்டா இருக்கா. அவ கண்டிப்பா நம்மள கைவிட மாட்டாடா, காப்பாத்துவாடா. நீ தைரியமா போயிட்டு வாடா ராமு, போயிட்டு வா.
ஏமா வடிவு, இந்த மூசா எங்க போயிட்டான்?
ம்,
காலையில இருந்து ஆளையே காணோம்.
ஆமா, நானும் காலையில இருந்து அவனை பார்க்கலையே. அம்மா,
இதோ வந்துட்டேன். என்னம்மா,
மூசாவை எங்கேயாவது கடைக்கு அனுப்புனியா?
மூசா கிட்ட நான் வேலை வாங்கின காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு. அவன் அந்த கருப்பணசாமிய கொன்னதுல இருந்து அவன் மேல எனக்கு ஒரு தனி மரியாதையே வந்துருச்சுமா. நான் அவன்கிட்ட எந்த வேலையுமே சொல்றது இல்லையே.
என்னடா இது, நாம யாருமே எந்த வேலையும் சொல்லல, அப்புறம் எங்க போயிருப்பான்? இந்த கருப்பணசாமிக்கு மூணாவது நாள் காரியம் வேற பண்ணணும், எங்க போனான்னு தெரியலையே. சரி சரி லட்சுமி, எனக்கு காப்பி எடுத்துட்டு வா.
ஆ, இதோ கொண்டு வரேங்க.
வளவா, இது என்ன மூஞ்சில எல்லாம் ஒட்டிக்கிட்டு எடு எல்லாத்தையும். ஆ, எடுடாண்ணா.
கனகசபை.
அம்மா அம்மா அம்மா.
ஐயோ கடவுளே, செத்த சண்டால உயிரோட வந்துட்டானே.
ஏய் வடிவு, நில்லு.
விடு.
என் சாவ ரொம்ப சந்தோஷமா கொண்டாட முடிவு பண்ணிருக்கீங்க போல இருக்கு. சத்திரியனுக்கு சாவு இருக்குதோ இல்லையோ, மாந்திரிகனுக்கு மரணமே கிடையாதுடா முட்டாள். என் சாவையா சந்தோஷமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் சக்தி தெரியாம மோதன அந்த சாத்தான் மூசா எங்கடா?
தெரியாது.
தெரியாதா? தெரிய வைக்கிறேன், தெரிய வைக்கிறேன். அவனை அலற அலற கொன்னு உனக்கும் இந்த உலகத்துக்கும் நான் யாருங்கிறத தெரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த ஓலைச்சுவடி என் கைக்கு வந்தாகணும். ஏய் வடிவு,
நீ எத்தனை தடவை செத்து செத்து வந்து என்கிட்ட கேட்டாலும் நான் ஒரே பதில தான் சொல்லுவேன். சுவடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது.
ஐயோ
தெரியாது? தெரியாதா உனக்கா? தெரியாது. தெரியிற வரைக்கும் உன் பையன் என்கிட்ட இருக்கட்டும்.
ஐயோ, என் பேரனை விட்டுரு கருப்பணசாமி, என் பேரனை விட்டுரு.
என் பையனை விட்டுடு. கையெடுத்து கேட்டுக்கிறேன். என் பையன்
சுவடி என் கைக்கு வர்ற வரைக்கும் விடமாட்டேன். வாடா,
கருப்பணசாமி, ஐயா, என் பேரனை விட்டுறையா. ஐயா, ஐயா, என் பேரனை விட்டுறையா. ஐயா, என் பேரனை விட்டுறையா. ஐயா கருப்பணசாமி, என் பேரனை விட்டுறையா.
போ, போடா உள்ள.
ஐயோ, என் பேர், ஐயா, ஐயா, விட்டுறையா. அது பச்சை குழந்தை ஐயா, அந்த குழந்தையை விட்டுறையா.
ஏய் வண்டி ஏடுறா.
ஐயா, என் பேரனை விட்டுறையா. ஐயா, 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 ஐயா.
ஐயோ என்னங்க,
பாவி.
என் பையனை கூட்டிட்டு போறான்.
அம்மா வடிவு, வடிவு, அழாதம்மா, அழாதம்மா. வளவனை எப்படி காப்பாத்திரலாம், அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேம்மா. அழாதம்மா, அழாத.
அவாடா, நம்ம குருநாதர் கருப்பண்ணசாமியா மாறினாலே மாறினாரு, நமக்கு நிம்மதிதான். ஹாயா ஒரு தூக்கத்தை போட்டுருவான்.
ஏய், சத்தம் போடாம வா. மங்கே,
குருவே,
ஏலே, இந்த பயல ஒரு அறையில தள்ளி பூட்டி வை.
இது யார் குருவே? பூமிக்கு வந்த உடனே புள்ள பிடிக்கிற மந்திரவாதியா மாறிட்டீங்களா?
அடே மடப்பய மாமன, இவன் அந்த உடையப்பாவோட மவன்டா. அந்த உடையப்பா சம்சாரம் இருக்காளே வடிவு, அவகிட்ட சுவடிய பத்தி கேட்டா ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னா நான் விடுவேனா? பையனை தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். ஆமா, அவகிட்ட இருந்து அந்த ஓலைச்சுவடி வர்ற வரைக்கும் இவன் நம்ம கிட்ட பணயமா இருக்கட்டும். இவன் இங்க இருந்தா தான் அவ வருவா, சுவடிய தருவா. கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
வாடா
வடிவு, உன்கிட்ட இருந்த அந்த சுவடிய வாங்காம விட மாட்டேன்.
வாடா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒண்ணும் பண்ணாத, வேண்டாம்.
ஜாக்கிரதை, நான் அவர் மாதிரி எல்லாம் இல்லை, அவரை விட பெரிய மந்திரவாதி. வாயை கட்டி போடுவேன்னு நினைக்காத, வாயே இல்லாம பண்ணிருவேன். என்னடா இது, சும்மா பொய் சொன்னதுக்கே இந்த அளவுக்கு பயப்படுறானே, இதையே மெயின்டைன் பண்ணிருவோம். சத்தம் போடாம இருக்கணும், புரியுதா?